Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா வெயிலுக்கேற்ற வெந்தய குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ பழங்கள் சாப்பிட்டாலும், ஜூஸ் குடித்தாலும், மோர் குடித்தாலும், தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தாலும் நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஹீட் வந்து குறையவே மாட்டேங்குது. இந்த மாதிரி வெந்தய குழம்பு வச்சு சாப்பிட்டா கண்டிப்பாக நமக்கு வந்து ஹீட் வந்து குறையும். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா வெந்தயம், அரை ஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகு, அரை ஸ்பூன் பார்த்திங்கன்னா ஜீரகம். இது எல்லாத்தையுமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து வறுத்துருங்க. அதாவது லைட்டாக சூடு பண்ணுற அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும். அதை மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி குழம்பு எதில் வைக்க போகிறோம்னா மண் சட்டியில் தாங்க வைக்க போகிறோம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கும் போது கடலைப்பருப்பு, கடுகு, வெந்தயம், அது வந்து வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நமக்கு எண்ணெய் சூடாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் அதுக்குள்ளேயே வந்து சேர்த்துட்டேன். மெது மெதுவாக சூடாகி கொஞ்சம் ஹீட் அதிகமாகிடுச்சு. இப்போ வந்து காஞ்ச மெ மிளகா வத்தல் அதையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு ஒரு பத்து சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வறு வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இந்த வெந்தய குழம்புக்கு சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா வந்து குளிர்ச்சியாக இருக்கும் நமக்கு உடம்புக்கு. அதுக்காக தான் நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து எண்ணெயிலே வதங்கிருச்சு. தக்காளி இதில் சேர்த்துருக்கிறது நமக்கு வந்து தெரியக்கூடாது. அந்தளவுக்கு வந்து ரெண்டு தக்காளி நல்லா புளிப்பான பழமான தக்காளியாக எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு இதில் சேர்த்துட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிடுங்க. புளி வந்து இந்த அளவுக்கு தான் நான் வந்து சேர்க்க போகிறேன். இது வெந்தய குழம்புன்றக்காண்டி ரொம்ப புளிப்பாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்மளால் எந்த அளவுக்கு புளி எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி இதில் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்கள், வெந்தயம், ஜீரகம், மிளகு, அந்த பவுடரை சேர்த்துட்டு குழம்புத்தூள் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். எப்பயும் சேர்க்குற குழம்புத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ குழம்புத்தூள் சேர்க்கலை அப்படின்னா மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. இது அவ்வளோதான். கொஞ்சோண்டு பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நல்லா வத்திரும். வத்தி வரும்போது கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான வெந்தய குழம்பு ரெடி. கண்டிப்பாக சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.